வெல்கம் டு அவர் பெரிவா களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஏழாம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்ரம் அதில் பகவானின் கருத்து பகவானே சொல்கிற வாக்குதான் நமக்கு பெரிய பிரமாணம் கீதையில் இவ்விஷயமாக சுவாமி என்ன சொல்கிறார் கீதையில் கிருஷ்ண பரமாத்மா இப்படி சொல்கிறார் சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதின அர்ஜுன ஆர்த்தோ ஜின்யாசு அர்த்தார்த்தி ஞானி ச பரதர்ஷப என்னை நாலு தினசான சதுர்விதமான ஜனங்கள் பஜிக்கிறார்கள் அதாவது வழிபடுகிறார்கள் யார் யார் இந்த நாலு வகைக்காரர்கள் ஒன்று ஆர்த்தன் இரண்டாவது ஜின்யாசு மூன்றாவது அர்த்தார்த்தி நாளாவது ஞானி என்கிறார் முதலில் சொன்ன ஆர்த்தன் என்பதற்கு கஷ்டப்படுகிறவன் துக்கமுற்றவன் என்று அர்த்தம் மனக்கஷ்டம் சரீர கஷ்டம் இவற்றுக்கு ஆளானவன் ஆர்த்தன் வியாதி வலி தாரித்ரியம் வறுமை மாழாத கஷ்டங்கள் பிரச்சனைகள் மனக்லேஷம் தருகிற உபத்ரவங்கள் இவை எல்லாம் ஆர்த்தியில் அடக்கம் இந்த கஷ்டம் தீர்வதற்காக துக்கபாரம் துயரச் சுமை தீர்வதற்காக இவர்கள் பகவானை வழிபடுகிறார்கள் அப்பா இந்த பாரத்தை இறக்கி வையப்பா என்று பிரார்த்தனை பண்ணுகிறார்கள் பக்தர்களில் இரண்டாவது வகை கேட்டகரி யார் என்றார் ஜின்ஞாசு அதாவது ஞானமடைய விரும்பி சாதனை செய்கிற சாதகன் பகவான்தான் ஞான விதை போட வேண்டுமாதலால் தான் ஞானப்பால் கொடுப்பாளாதலால் இவன் பகவானை வழிபடுகிறான் ஆர்த்தன் மாதிரி இவன் ஞானம் தா ஞானம் தா என்று வேண்டி பிரார்த்தனை பண்ணினாலும் பண்ணுவான் அல்லது இப்படி கேட்காமல் பகவானின் திவ்ய ரூபத்தையும் கல்யாண குணத்தையும் வெறுமனே தியானம் பண்ணிக்கொண்டே இருப்பான் அதுவே ஆனந்தமாக இருப்பதோடு இவனுடைய சித்தம் சிதறி போகாமல் இழுத்து கட்டி ஒருமுகப்படுத்தும் ஆச்சாரியாலும் இந்த சித்த ஐக்காக்கிரியத்துக்காகத்தான் உபாசனையை சொன்னார் இவன் ஞானம்தா என்று கேட்கவே வேண்டாம் பகவானை தியானம் பண்ணிக்கொண்டு சந்தோஷமாக இருந்தாலே போதும் இவனுடைய சித்தம் ஒருமுகப்பட்டு தானே அந்த பகவானின் நிர்குணமான அரூபமான சத்திய நிலையில் இவனை இரண்டர கரைத்துவிடும் அப்படி ஜீவாத்மா என்று கொஞ்சம் கூட தனியாக பிரிந்திருக்காமல் சத்திய வஸ்துவோடு ஐக்கியமாய் இருப்பதுதான் ஞானம் அந்த நிலையிலே பூஜையும் இல்லை தியானமும் இல்லை அந்த ஸ்டேஜுக்கு போவதற்காகவே முதலில் இந்த ஜின்யாசு பகவானை பஜிக்கிறான் மூன்றாவதாக அர்த்தார்த்தி முதலில் சொன்ன ஆர்த்தியில் வருகிற தி வேறே இங்கே அர்த்தார்த்தியில் சொல்கிற தீயும் தாவும் வேறே சமஸ்கிருதத்தில் க வர்க்கம் ச வர்க்கம் ட வர்க்கம் த வர்க்கம் ப வர்க்கம் ஆகியவற்றில் ஒவ்வொன்றிலும் நாலு விதமான சப்தங்கள் உண்டு காவை எடுத்துக்கொண்டால் முதலில் கா அப்புறம் அதையே அழுத்தி கா மூன்றாவதாக கா கங்கை என்பதில் வருகிற மாதிரி நாலாவதாக இதையும் அழுத்தி கா இப்படியே ச ட த பவிலும் நன்னாலு உண்டு தாவில் முதல் சப்தம் ட தான் ஆர்த்தியில் வந்தது அர்த்தார்த்தி என்பதில் வருகிற தாவும் தீயும் இரண்டாவது தா அர்த்தார்த்தி என்றால் பொருளை இச்சிக்கிறவன் என்று அர்த்தம் அர்த்தம் என்றால் பொருள் அதாவது பணம் அர்த்தி என்றால் அதை வேண்டுகிறவன் முதலில் துன்புற்றவனைச் சொன்னாரே அதிலே பொருளில்லாமல் கஷ்டப்படுகிறவனும் அடக்கம்தான் அதனால் இங்கே பிரித்து சொல்லியிருக்கிற அர்த்தார்த்தி என்பவன் வறுமையில் கஷ்டப்படுகிறவன் அல்ல வாழ்க்கை நடத்தவே முடியாமல் இவன் சிரமப்படவில்லை ஆனாலும் இது போதாது இன்னும் நிறைய சுபிக்ஷம் வேண்டும் என்று பகவானை பிரார்த்தனை பண்ணுகிறான் நம்மில் பல பேர் இப்படித்தான் இருக்கிறோம் காலட்சேபம் நடக்க நமக்கு சிரமமில்லைதான் இருந்தாலும் இன்னும் நிறைய சௌகரியம் வீடு வேண்டும் கார் வேண்டும் என்று ஆசை இருக்கத்தான் செய்கிறது சப் கலெக்டர் கலெக்டராக ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணுகிறார் கலெக்டர் மாகாணம் பூராவுக்கும் ஏதாவது ஓர் அதிகாரியாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார் அர்த்தம் என்றதில் பணம் மட்டுமில்லாமல் பதவி கௌரவம் புகழ் எல்லாவற்றையுமே சேர்த்து கொள்ளலாம் நாலாவதாக ஞானியை சொன்னார் ஞானியும் தன்னை பஜிப்பதாக பஜந்தேமாம் என்று சொல்கிறார் சற்று முன்னாடிதான் சொன்னேன் ஞானியாகிவிட்டால் அப்புறம் பகவான் பக்தன் என்ற வித்தியாசமே இல்லாமல் பரமார்த்த சத்தியமான ஒரே ஏகத்தில் இவன் கரைந்து அங்கே பூஜை தியானம் எல்லாம் நின்று போய் விடுகிறது என்று இங்கே இப்படி ஞானியும் பக்தி பண்ணுவதாக பகவானை கோட் பண்ணுகிறேனே மேற்கோள் காட்டுகிறேனே என்றால் ஞான சமாதி நிலையில் பகவானுக்கு வேறாக பக்தன் இல்லைதான் ஆனால் ஞானி எப்போதுமே இப்படி லோக பிரஜை இல்லாமல் நிர்விகல்ப சமாதியில் இருப்பதில்லை அவனுக்கு வெளி உணர்வு இருக்கிற அல்லது இருக்கிற மாதிரி வெளி உலகத்துக்கு தோன்றுகிற சமயங்களும் உண்டு அப்படிப்பட்ட சமயங்களில் சமாதி நிலையில் எந்த நிர்குண நிராகர குணமும் உருவமும் இல்லாத சத்திய வஸ்துவோடு இரண்டர கலந்திருந்தானோ அதே வஸ்து லீலா நிமித்தமாக பல குணங்களோடு ரூபங்களோடு லோக நிர்வாகம் பண்ணுகிறதை ஞானியானவன் ரசிக்கிறான் வாசுதேவ சர்வமிதி என்று அந்த வாசுதேவனே கீதையில் சொன்ன மாதிரி இந்த ஞானி லோகத்தில் எதை பார்த்தாலும் அதை பரமாத்மாவாகவே பார்த்து இதுவும் இதன் இன்னொரு வேஷம் இன்னொரு விதமான லீலை என்று அதை ரசிக்கிறான் ஆச்சாரியார் பஜ கோவிந்தத்தில் நந்ததி நந்ததி ஏவ என்று மூன்று தடவை திரும்ப திரும்ப சொன்னது மாதிரி எதிலும் எப்போதும் ரசத்தையே ருசித்து கொண்டு ஆனந்தமயமாக இருக்கிறான் இந்த ஞானி வெளி பிரகையற்ற சமாதியில் இல்லாமல் பகிர்முகமாக வெளி பிரஜையுடன் இருக்கிறபோது கூட அவனுக்கு வெளி உள் எல்லாம் ஒன்றுதான் வேதத்தில் சொன்னது போல உள்ளே வெளியே எல்லாம் அந்த ஒரே நாராயணன் வாசுதேவன் பரமாத்மாதான் வியாபித்திருக்கிறது என்ற உள்ளுணர்வு இருந்து கொண்டே இருக்கும் ஞானி அடைய வேண்டியது எதுவுமே இல்லை ஆகவே அதைத்தா இதைத்தா என்று பிரார்த்திக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை ஒரு பிரார்த்தனையும் காரணமும் இல்லாமல் தன்னால் அன்பாகத்தான் இருக்க முடிகிறது என்பதாலேயே பரமாத்மாவிடம் இருக்கிறானே இதுதான் பரம பரிசுத்தமான பக்தி அகைதுகி பக்தி ஹேது அல்லது காரணம் இல்லாத பக்தி என்று இதை பிரம்மஞானியான சுகாச்சாரியால் பாகவதத்தில் சொல்கிறார் இவனை ஒருத்தர் கத்தியால் வெற்றினால் கூட அதிலிருந்து காப்பாற்றும்படி இவன் பிரார்த்தனை பண்ண மாட்டான் ஏனென்றால் தான் சரீரமில்லை ஆத்மாதான் என்ற உள் அனுபவம் இவனை விட்டு அப்போதும் விலகி இருக்காது அந்த நிலையிலும் பிரார்த்தனை பண்ணாமலே பகவானிடம் பக்தியாக அன்புமயமாக இருப்பான் இப்பேற்பட்ட பக்தி எங்கே கஷ்டம் தீர்வதற்காக பகவானை பிரார்த்திக்கிற ஆர்த்தனின் பக்தி எங்கே அதைவிட மட்டமாக போதும் என்கிற அளவுக்கு சௌகரியம் இருந்தும் இன்னும் வேண்டும் என்று கேட்கிற அர்த்தார்த்திரியின் பக்திக்கு பக்தி என்று பேர் கொடுப்பதே தப்பு மாதிரி இருக்கிறதே என்று தோன்றலாம் ஆனால் சாக்ஷாத் பகவான் ஞானத்தை வேண்டுகிற ஜின்யாசுவையும் ஞானத்தை அடைந்தே விட்ட ஞானியையும் சொன்னார் போலவே இந்த ஆர்த்தன் அர்த்தார்த்தி இரண்டு பேரும் கூட தன்னை பஜிப்பதாகத்தான் சொல்கிறார் அது மட்டுமில்லை இந்த நாலு தினுசானவரையும் சுக்ருதின் ஜனா அதாவது சுக்ருதம் பண்ணினவர்கள் புண்ணியம் பண்ணினவர்கள் என்று ஸ்லாகித்து சொல்கிறார் இரண்டு ஸ்லோகங்களுக்கு பிறகு மறுபடியும் இந்த நாலு வகையான பக்தர்களும் ஸ்ரேஷ்டமானவர்களே உதாரணமானவர்களே உத்தாரா சர்வ ஏவை என்கிறார் ஏன் இப்படி சொன்னார் ஞானியையும் ஞானத்தை தேடுகிறவனையும் மட்டுமில்லாமல் லௌகீக கஷ்டம் தீர்வதற்காகவே பிரார்த்தனை பண்ணுகிறவனையும் ஓரளவு இருந்தும் கூட இன்னும் ஜாஸ்தி சௌக்கியம் வேண்டும் என்று பிரார்த்திக்கிறவனையும் கூட ஏன் பகவான் தன் பக்தர்கள் என்று சொல்லிக்கொண்டார் ஏன் அவர்களை சுக்ருத் உதாரர்கள் என்றெல்லாம் சிலாகித்தார் என்பது கேள்வி ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபிரிவாச்சரணம் இதுபோல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் மகாபிரிவ மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ